அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட ஏழு வருட கடூழிய சிறை தண்டனை கொடுத்திருக்கு நீதிமன்றம். எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம நாட்டுல சுதந்திர தினம் வரும்பொழுது, வெசாக் பூரணி தினம் வரும்போது, கிறிஸ்துமஸ் தினம் வரும்போது, இப்படி பொதுவான பண்டிகைகள் வரும்பொழுது பொது மன்னிப்பின் பேர்ல ஜனாதிபதியின் கீழ், ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் கீழ் வந்து ரொம்ப காலமாக சிறையில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி தவறுகளை செஞ்சு சிறையில சிறையில இருந்து வாடை வாடக்கூடிய கொஞ்சம் வயசான சிறை கைதிகள் எல்லாம் தெரிவு செஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா பொது மன்னிப்பு கொடுப்பாங்க. அந்த வகையில அண்மை காலத்துல கடந்த வெசாக் பூரணை தினத்துல மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெசாக் பூரணை அன்னைக்கு வந்து முன்னூத்தி எண்பத்தெட்டு பேருக்கு வந்து பொது மன்னிப்பின் பேர்ல, அதாவது ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் பேர்ல வந்து மன்னிப்பு கொடுக்கப்பட்டது. அந்த முன்னூத்தி எண்பத்தெட்டு பேர்ல ஒருத்தர் என்ன பண்ணார்னா நிதி மோசடி வழக்கு, அதாவது போலியான ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி ஒரு நிதி நிறுவனத்துக்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபாய் வரைக்குமே காசு எடுத்திருக்காரு அப்படிங்கிறதன் பேர்ல அனுராதபுர நீதிமன்றம் என்ன பண்ணாங்கன்னா அவருக்கு சிறை தண்டனை வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து நடந்தது மே மாதம் ரெண்டாம் தேதி, வெசாக் பூரணை தினம் மே மாதம் பன்னெண்டாம் தேதி. அப்படி குடிக்க கொடுக்கப்பட்ட ஒருத்தர் பத்து நாள் கழிச்சு ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் பேர்ல வெளியே வந்துட்டாரு அப்படிங்கிற பிரச்சனை ஒரு மாதத்துக்கு முன்பாக ஜூன் மாதம் பத்தாம் தேதி அளவுல ரொம்ப ட்ரெண்ட் ஆகி பேசப்பட்டது. அதுக்கப்புறம் நம்ம நாட்டுல பொது மன்னிப்பின் பேர்ல பல பேரு இந்த அங்க உள்ள சிறைச்சாலை ஆணையாளர், சிறைச்சாலை அதிகாரி, அந்த மாதிரியான மிக முக்கியமான ஆட்களினுடைய பரிந்துரையின் பேர்ல ஆஹ் அவங்களோட சப்போர்ட்டோட நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சிஐடியினருக்கும் தகவல் போய் இந்த மாதிரியான ரிசர்ச் வந்து நடந்துட்டு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு தவறு செஞ்சு பத்து நாள்ல பொது மன்னிப்பின் பேர்ல வந்தவர் தான் விஜயகோன் முதியன்சலாகே அத்துல திலகரத்ன. இவருக்கு தான் இன்னைக்கு ஏழு வருட கடூழிய சிறை தண்டனை வந்து கொடுத்திருக்காங்க. இது நடந்தது உங்களுக்கு தெரியும் மே மாதம், அதுக்கப்புறம் ஜூன் மாதம் இந்த கேஸ் வந்து வெளியாகுது. அதாவது ஆறாம் மாதம் பத்தாம் தேதியே இவரை வந்து பொது மன்னிப்பின் பேர்ல வெளியே விட்டதுக்கு அப்புறம் இந்த கேஸ் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இவரை தேடுறாங்க, இவரை காணல இந்த அத்துல திலகரத்னே. அதுக்கப்புறம் இவரை வந்து பிடிக்கிறதுக்காக ஆட்கள் போட்டாங்க. அதோட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தனியவையும் வந்து சிஐடியினரால் வந்து கைது செஞ்சாங்க ஒன்பதாம் தேதி. இப்படி வந்தவர் தான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இப்படி ஒரு சிறை தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதாவது ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுர சிறைச்சாலையிலிருந்து சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட டபிள்யூ எம் அத்துல திலகரத்னவுக்கு அனுராதபுர மேல் நீதிமன்ற நீதிபதி நளின் டி ஹேவாவசம் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டாருங்கிறதா செய்தி. அதாவது இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த நிதி நிறுவனத்தினுடைய சொந்தக்காரர் doctor S W A Gamini Wimalananda தான் அந்த கேஸை போட்டு இப்போ அவருக்கும் வந்து நீங்க ஃபைன் கட்டணும், அதாவது நான்கு லட்சம் ரூபா வந்து இழப்பீடு வழங்குமாறு வந்து நீதிபதி வந்து அவருக்கு உத்தரவிட்டிருக்காரு. அதோட இவருக்கு ஏழு வருஷ கடூழிய சிறை தண்டனை வழங்கியிருக்காங்க இல்லையா, அதை வழங்கினதோட அந்த நிதி முகாமையாளர் இருக்காரு இல்லையா, அவருக்கு நீங்க நாலு லட்சம் ரூபா ஃபைன் கட்டலைன்னா மேலும் பத்து மாதங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவர் தான் அத்துல திலகரத்ன. இப்போ இந்த மாதிரியான ஆட்கள் வந்து தப்பி ஓடினாலும் எப்படியோ கண்டுபிடிச்சி அவங்களுக்குரிய தண்டனையை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் சிஐடியினருக்கு போன தகவல் என்னன்னா, இன்னும் நிறைய பேருக்கு பொது மன்னிப்பின் பேர்ல அந்த சிறைச்சாலைக்குள்ள தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ரெக்கமெண்டேஷனுக்கு கீழே பொது மன்னிப்பின் பேர்ல வந்து வெளியே வந்திருக்காங்க. இது தொடர்பாக சிஐடி வந்து ஆராய்வு செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் வந்துச்சு. ஆனா அதுல அப்டேட் எதுவும் அதுக்கப்புறம் கிடைக்கல. அப்போ அந்த அத்துல திலகரத்னவுக்கு தான் டூ மந்த் முன்னாடி நடந்த அந்த இஷ்யூக்குரிய நபருக்கு தான் இன்னைக்கு வந்து கடூழிய சிறை தண்டனை வழங்கியிருக்காங்க. நீதிபதியினுடைய இந்த தண்டனை, இந்த தீர்ப்பு உண்மையிலே நல்ல விஷயம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். இது அத்துல திலகரத்ன மாத்திரம் இல்ல, ஏனையவர் நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சேர்த்து கொடுத்தா நல்லது அப்படிங்கிறத வந்து சொல்லிக்க விரும்புறேன். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இன்னைக்கு சொல்லி ஆகணுங்க. இந்த இப்ப நம்ம நாட்டுல இந்த அரசாங்கம் வந்து பதவி ஏற்று இப்ப கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர் ஆயிடுச்சுன்னா ஒரு வருஷம் ஆக போகுது. இவங்க வந்து இந்த முதலாம் தேதியே, ஜனவரி முதலாம் தேதியே கிளீன் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த போதைப் பொருளுக்கு எதிரான போதை மருந்துகளை வச்சிருக்கிறவங்க, கஞ்சா கடத்துறவங்க, குடு கடத்துறவங்க, இப்படி பல விஷயங்களை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் என்ன பார்த்தீங்கன்னா இலங்கையிலுடைய போலீசாரு, அப்புறம் முப்படையினர், விசேட அதிரடிப்படையினர், எஸ்டிஎஃப், முப்படையினர், இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு ரைடு போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பல பேர் இருக்கும், நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க கூட எங்களுடைய ஏரியால கூட ரைடு போறதா நான் கேள்விப்படுறேன். ஒரு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக கூட திடீர்னு வந்து எல்லாரையும் சோதனை செஞ்சு ஒரு பஸ் வந்து அவங்கள ஏற்றிட்டு போனதாக கூட நான் கேள்விப்பட்டேன் எங்களோட ஏரியாவில், கொழும்பு பகுதியில தான். அப்போ அதனால வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போயிட்டு என்ன பண்றாங்கன்னா ரைடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில நேத்து மாத்திரம் முப்படையினர், விசேட அதிரடிப்படையினர், போலீசார் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நூறு பேர் ரைட் போயிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேரை வந்து கைது பண்ணிருக்காங்க நேத்து மாத்திரம் மட்டும். இதுல பாருங்க, இந்த ரைடின் போது இருபத்தையாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தொரு பேரை இந்த ஏழாயிரத்தி நூறு அதிரடிப்படையினர், அதாவது போலீசார், முப்படையினர், எஸ்டிஎஃப் இவங்கெல்லாம் சேர்ந்து சோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்க. இதன் போது கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபது வாகனங்கள் வந்து செக் பண்ணியிருக்காங்க. போற வார வாகனங்கள்லாம் செக் பண்ணியிருக்காங்க. ஏழாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்று மோட்டார் சைக்கிள்களை வந்து சோதனை செஞ்சிருக்காங்க. போதைப் பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பாக மொத்தம் ஆயிரத்தி ஐநூத்தி நாலு நபர்கள் வந்து நேத்து மாத்திரம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நேத்து மாத்திரம் பாத்துக்கங்க. அதுல எத்தனை கிலோகிராம் என்னென்ன போதைப் பொருள்களை இவங்க பறிமுதல் செஞ்சாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது எட்நூத்தி ஒன்பது கிராம் நூத்தி அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள், எழுநூற்றி அஞ்சு கிராம் இருநூத்தி பதினாலு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை வந்து பறிமுதல் செஞ்சதாக சொல்லப்படுது. குற்றச் செயல்களோட நேரடியாக தொடர்புடையவர்கள் என அடையாளம் காணப்பட்ட இருபத்தி ரெண்டு நபர்களை அதிகாரிகள் தடுத்தும் வச்சிருக்காங்களா நேத்துன்னு சொல்லப்படுது. மற்றும் நிலுவையில் உள்ள பிடியாணைகளுடன் ஐநூத்தி இருபது சந்தேக நபர்களை கைது செஞ்சிருக்காங்களாம். ஜூலை பதினெட்டுல இருந்து லாஸ்ட் வீக் ஜூலை பதினெட்டுல இருந்து நேத்து வரைக்குமே கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஒரு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் ஒன்று புள்ளி மூன்று கிலோகிராம் ஹெரோயினும் எண்பத்தி ரெண்டு கிலோகிராம் கஞ்சாவும் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதாவது பாருங்க, ஆறு நாட்களுக்குள்ள அப்ப கூடுதலாக கஞ்சா தான் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. எண்பத்தி ரெண்டு கிலோகிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. நாட்டுல கஞ்சா அடிக்கிறவன் தான் கூடுதலா இருக்கான், ஐஸ் பாவிக்கிறவன் ரொம்ப குறைவா இருக்கான் அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். சரி, இது இப்படியே இருக்கும் பொழுது இன்னைக்கு கிளிநொச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்குங்க. இன்னைக்கு வந்து ஒரு அறுபத்தி ஆறு வயதுடைய ரத்தினம் ராசு அப்படிங்கிறவர் கிளிநொச்சி புகையிரத வீதியை சேர்ந்து வசிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து குடும்பத்தில் ஏற்பட்ட பிணக்குகள் காரணமாக அவரை வந்து அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல தடுத்து வச்சிருக்காங்க. அவருக்கு என்னென்ன பிரச்சனையோ ஏதோ தெரியல. இன்னைக்கு நண்பகல் ஒன்று பன்னிரெண்டு மணி பத்து அதை பன்னிரெண்டு மணி பத்து நிமிஷம் வாக்குல அவர் அணிந்திருந்த சாரத்தை அவர் கழட்டி அதை கிழிச்சு ஒரு பகுதியை கிழிச்சு அதுல அவர் தூக்கு மாட்டி இறந்து போன சம்பவம் வந்து இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல பதிவாகி இருக்கு. அது கிளிநொச்சியில உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது குடும்பத்துல உள்ள பிரச்சனை காரணமாக ஸ்ட்ரெஸ்ல அவர் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் ஆரம்பத்துல தகவல்கள் வந்து வெளியாயிட்டு இருக்கு. நம்ம நம்ம நாட்டுல அண்மை காலமாக நான் நேத்து ஒரு கதை சொன்னேன் இல்லையா, பதிய தலாவில நடந்துச்சுன்னு. இதுக்கு முன்பாக அம்மாந்தோட்டையில ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை சொல்ல கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அம்மாந்தோட்டையில கூட ஆஹ் இப்போ ஒரு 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 ஒன் வீக் முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வீட்டுக்கு பின்னாடி இருந்து ஒரு காலை வந்து எடுத்தாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், வலஸ்முல்லன்னு நினைக்கிறேன் அந்த ஏரியா. அம்மாந்தோட்டையில ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஐம்பத்தி ரெண்டு வயசு ஹஸ்பண்டு, புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில அடிக்கடி சண்டை. இந்த தகராறு காரணமாக இதுக்கு இடையில பொண்டாட்டிக்கு இன்னொரு எஃப்ஐஆர் இருந்திருக்கு. இதை த புருஷன் வந்து தட்டி கேட்டிருக்காரு. பிரச்சனை அதிகரிக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை கொண்டு காலை வெட்டி ஒரு இடத்துல புதைச்சி உடம்ப இன்னொரு இடத்துல புதைச்சிட்டாங்க. ரெண்டு மாசம், அதாவது அஞ்சாம் மாசத்துல இருந்து இவரை காணல. அப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, போன மாசம் இவரை காணலன்னு அவங்க வீட்டாக்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அம்மாந்தோட்டையில ஆஹ் இது போட்டிருக்காங்க, கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க. கம்ப்ளைண்ட் போட்டதுக்கு அப்புறமா பதினாறாம் தேதி என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஜூலை பதினாறாம் தேதி வாக்குல இவங்களை போய் விசாரிச்சிருக்காங்க மனைவியை. மனைவி தெரியான்ட்டாங்க. வீட்டு ஏரியாவை சோதனையிட போ பட்ட போது வந்து ஒரு காலை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பொண்டாட்டியை கூப்பிட்டு வச்சு ஒரு ரெண்டு தட்டு தட்டி விசாரிச்சிருக்காங்க போல. பொண்டாட்டி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிருச்சு, ஆமா நான் தான் புதைச்சேன் அப்படின்றதுக்கு அப்புறமா இன்னொரு இடத்துல தோட்டத்துக்குள்ள முழு உடலும் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. கடைசியில பார்த்தா புருஷனை அதுவாக கொண்டு புதைச்சிருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நம்ம நாட்டிலே இப்ப அதிகமாக நடந்துட்டு இருக்கு. குடும்ப பிரச்சனைகள் வந்து அதிகம். நேத்தும் அந்த குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை தொடர்பாக தான் நம்ம வந்து பேசியிருந்தோம். இப்ப இதையும் பாருங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே அந்த மனுஷனுக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள், இவர் ஒரு அதிபராக வந்து கடமையாற்றியவர்.
தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக நிறைய குரல் கொடுக்கக்கூடியவர், தமிழ் மக்களுக்கு பிடித்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர். இவர் மேல வந்து கேஸ் கொடுத்திருக்காரு சஞ்சய மகாவத்தா அப்படிங்கிற சட்டத்தரணி. இன்னைக்கு சஞ்சய மகாவத்தா அவர்களுடைய ஃபேஸ்புக் பேஜ்ல இருந்து கூட இந்த நியூஸ் அவர் போட்டிருக்காரு, ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது தெற்கு பக்கத்துல இருக்கிறவங்களை விட வடக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதிகமாக சொத்து குவிப்பு பண்ணியிருக்காங்க, அளவுக்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற இவர் நேற்று தான் வழக்கு பதிவு செஞ்சிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு அதிபராக கடமையாற்றியவர், சாதாரண ஒரு பிரின்சிபலாக கடமையாற்றியவர். ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் எலெக்ஷன்ல நின்னாரு, பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாரு. இப்ப அவருடைய மனைவியின் பே பேரோட மனைவியினுடைய பேர்ல ரெண்டு ஐஸ்கிரீம் கம்பெனி இருக்காமா. அதாவது மகளினுடைய பேர்ல வந்து ரெண்டு சூப்பர் மார்க்கெட் வந்து இயங்குதாமா. அது மாத்திரமில்ல, கடந்த அரசாங்கத்துல கொடுக்கப்பட்ட ஒரு பார் லைசன்ஸ், ரெண்டு பார் லைசன்ஸ் கூட இவருடைய பேர்ல இருக்குதாமா, ஸ்ரீதரன் அவர்களுடைய பேர்ல இருக்கு. இதை பத்தி விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுல இந்த சஞ்சய் மகாவத் என்ன பண்ணிருக்காங்கன்னா கேஸ் போட்டிருக்காரு. இப்ப இது வந்து இப்ப பெருசா பேசப்படுது என்னன்னா, தைரியமா வந்து அவர் போட்டிருக்காரு. ஆனா சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து ஆமா நீங்க போட்டுக்குங்க, நீங்க காட்டுங்க, என்னுடைய சொத்து தொடர்பான எல்லா விஷயத்தையும் நான் வந்து வெளிப்படையா வந்து அறிவிச்சு தானே இருக்கேன், சபாநாயகர் கிட்ட ஒப்படைச்சிருக்கேன், என்னுடைய சொத்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாத்துக்கலாம், எனக்கு பிரச்சனை இல்லை. அப்படி நீங்க என்கிட்ட சொத்து இருக்கு, அளவுக்கு அதிகமான சொத்துக்களை நான் குவிச்சு வச்சிருக்கேன், பினாமி பேர்ல சொத்துக்களை குவிச்சு வச்சிருக்கேன்னு நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா அந்த சொத்துக்களை நான் அவங்களுக்கே கொடுத்துட்றேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி நேத்து லோஷன் அவர்கள் தன்னுடைய யூடியூப் சேனல்ல வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இவர் கூட கால் பண்ணி ஸ்ட்ரைட்டாவே கேட்டிருந்தாரு, என்ன சார் இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, உண்மையா என்ன மாதிரி சொத்து குவிப்பு வழக்கு எல்லாம் போயிட்டு இருக்கு, உங்க பேர்ல வழக்கு போட்டிருக்காங்களே, சொத்துக்கள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டபோது கிடையாது, அப்படிலாம் கிடையாது, எனக்கு பயமும் கிடையாது, நிரூபிச்சிங்கன்னா நான் அப்படியே அவருக்கு தூக்கி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீதரன் ஐயா அவங்க வந்து ரொம்ப ஓப்பனா சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீதரன் அவர்கள்லாம் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்குமே என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு மரியாதை ஒன்று இருக்கு சொசைட்டிக்குள்ள. பட் அதை தாண்டி நிரூபிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை வந்து பார்ப்போம். அதோட நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் வர்ற திங்கட்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி மாலைதீவினுடைய ஜனாதிபதியின் அழைப்பின் பேர்ல மாலைதீவுக்கு விஜயமாகி முப்பதாம் தேதி வரைக்கும், இந்த ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் அங்கேயே தங்கி இருந்து மாலைதீவு ஜனாதிபதியினோட பரஸ்பர பேச்சுவார்த்தைகளை ஈடுபட போறதாகவும் வந்து ச கதைகள் வெளியாகி இருக்கு. அது மாத்திரம் இல்லாம நம்ம நாட்டுக்கும் மாலைதீவுக்கும் ராஜதந்திர உறவுகள் வந்து நீடிச்சு அறுபது வருஷம் வந்து நிறைவு பெறுதா. நாளைக்கு கூட மாலைதீவினுடைய சுதந்திர தினமா பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்துக்க போறாங்க. அண்ட் மண்டே வந்து நம்ம நாட்டு ஜனாதிபதி போறதாக விஷயங்கள் வந்து வெளியாகி இருக்கு. இதுக்கு இடப்பட்ட சமயத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம நாட்டில் வந்து இப்போ சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க, இந்த சுற்றுலாத்துறையை நாங்கள் வந்து மேம்படுத்தணும். இன்னும் இது வரைக்கும் பன்னிரெண்டு லட்சத்தி சொச்சம் பேர் வந்திருக்காங்க இந்த ஏழு மாத காலப்பகுதிக்குள்ள. அதனால வந்து சுற்றுலாத்துறையை வந்து நம்ம வந்து மிகைப்படுத்தணும் அப்படின்னா ஒரு சில சலுகைகள் வந்து கொடுக்கணும். ஏற்கனவே ஏழு நாடுகளுக்கு விசா தள்ளுபடி வந்திருந்தது. மேலதிகமாக நாற்பது நாடுகளுக்கு நாங்கள் என்ன பண்ண போறோம்னா ஃப்ரீ விசா கொடுக்க போறோம். அப்ப சுற்றுலாத்துறை வந்து இன்னும் வளரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இப்படி ஃப்ரீ விசா கொடுக்கும்பொழுது நம்ம நாட்டுக்கு வந்து ஒருவேளை இழப்பீடு ஏற்படும். கிட்டத்தட்ட அப்படி கொடுத்தோம்னா அறுபத்தி ஆறு மில்லியன் யூஎஸ்டிக்கள் டாலர்கள் வந்து ஒருவேளை நம்ம நாட்டுக்கு இழப்பீடு ஏற்படலாம். ஆனாலும் இது மூலமாக இன்னும் கொஞ்சம் சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டினுடைய பட்டியல்களை வந்து வெளியிட்டிருக்காங்க, ஃப்ரீ விசா வந்து கொடுக்க போறதாக. அதாவது முன்னதாக China, India, Indonesia, Russia, Thailand, Malaysia, Japan ஆகிய ஏழு நாடுகளுக்கு தான் விசா த கட்டணம் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருந்ததாம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பிரித்தானியா, Germany, Netherlands, Belgium, Spain, Australia, Poland, Kazakhstan, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், நேபாள், ஆல்ரெடி சொன்ன மாதிரி சைனா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி India, Indonesia, Russia, Thailand, Malaysia, Japan, France, America, Canada, check குடியரசு, Italy, Switzerland, Austria, Israel, Belarus, Iran, Finland, Sweden, Denmark, South Korea, Qatar, Oman, Bahrain, New Zealand, Kuwait, Norway, Turkey, Pakistan அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த நாட்டிலேருந்து வரவங்களுக்கு வந்து விசா வந்து தள்ளுபடி செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. நல்ல விஷயம் தான், பண்ணி பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுத்து பாருங்க சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு விஜித ஹேரத் அவர்களே. அட் the same time நம்ம நாட்டில் வந்து இணையவழி குற்றங்கள் அதிகமாக நடைபெறுது. சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக அதிகமான குற்றங்கள் இடம்பெறுது. வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் வருது, இதுக்கு வந்து கிளிக் பண்ணுங்க, இவ்வளோ கொடுப்போம், நான் அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இடம்பெறுது அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவினுடைய பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமுனு போல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வருஷம் இதுவரையான காலப்பகுதியில கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள், கம்ப்ளைண்ட் வந்து கிடைச்சிருக்கு எங்களுக்கு. அதனால சோசியல் மீடியா யூஸ் பண்றீங்களா, வாட்ஸ்அப் யூஸ் பண்றீங்களா, ஃபேஸ்புக் யூஸ் பண்றீங்களா, தேவையில்லாத விளம்பரங்கள் வருதா, வேண்டாத வேலைக்கு போய் அதை கிளிக் பண்ணி அதுல என்ன இருக்குன்னா பார்க்க போகாதீங்க, உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே போயிடும். அது மாத்திரம் இல்லாம உங்களுடைய தகவல்கள் வெளியே இடத்துக்கு போச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க நீங்க பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு வெள்ளைக்காரனோட முகத்தை போட்டு இதை வந்து கிளிக் பண்ணி ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டு அனுப்பியிருப்பான். நம்மளும் இப்போ யாருப்பா இது புதுசா நம்ம வாட்ஸ்அப்புக்கு ஒரு கண்டெக்ட் லிஸ்ட்ல இருந்து வந்திருக்கு தெரியவே மாட்டுச்சு. அப்போ நம்ம கொஞ்சம் அவசர புத்தியில என்ன பண்ணுவோம், எதையாச்சும் கிளிக் பண்ணிடுவோம்ல. ஸோ அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த விஷயத்துல நீங்க இருங்க அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். இது போக நம்ம நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இருக்கிற வீடு தொடர்பான பிரச்சனை வந்து இன்னும் முடியலை. ஏற்கனவே முதல்ல வந்த உடனே அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த வீட்டை விட்டு எழுமுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கோட்டாபயா அந்த வீட்டுல இல்ல, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வீட்டுல இல்ல, சந்திரிகா இருக்காங்க, மைத்ரி வந்து இருக்காங்கன்னு சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் எழும்பி எழும்பியிருப்பார்னு நினைக்கிறேன். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவி போனதோடய போயிட்டாரு. ஹேமா பிரேமதாச முன்னாள் ஜனாதிபதி சஜித் பிரேமதாசனுடைய உம்மா இருக்காங்க இல்லையா, அம்மா சஜித் பிரேமதாசனுடைய மனைவி ஹேமா பிரேமதாச அவங்களே எழுந்திரிச்சிட்டாங்க. ஆனா மஹிந்த ராஜபக்ஷ மட்டும் அந்த வீட்டுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவருடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டது.
என்னெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. ஆனா வந்து மஹிந்த ராஜபக்ஷ நான் எந்திரிக்க மாட்டேன், அங்கதான் உட்காருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் மந்திரவாதிகள்லாம் கூட்டு வந்து அதுல எதெல்லாம் பண்ணாங்களாமா அப்படிலாம் சொல்லப்பட்டது. நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. கடைசி வரைக்குமே மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இருந்த இடத்தை விட்டு எந்திரிக்கல, அப்படியே தான் இருக்காரு. இன்னைக்கு பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஒரு பிரஸ் மீட்டிங் நடந்தது. அவங்களுடைய சட்டத்தரணி ஒருத்தர் பேசியிருந்தாங்க. இப்போ நான் ஒண்ணு கேட்க, ஓய்வு பெற்றுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுடைய சலுகைகள் எடுக்க போறோம், ஓய்வூதியத்தை எடுக்க போறோம், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வீடுகள் எடுக்க போறோம்லாம் நீங்க கொண்டு வரீங்க, ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்ப நீங்க வச்சுக்கோங்க, இப்ப முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி இருக்காரு, சந்திரிகா இருக்காங்க, இவங்களெல்லாம் சர்வதேச ரீதியில இருந்து ராஜதந்திரிகள் வந்து மீட் பண்றாங்களா? யாரை மீட் பண்றாங்க? வந்தாங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி அப்படிங்கிற பேர்ல மஹிந்த ராஜபக்சே தாங்க மீட் பண்றாங்க. அவருடைய வீட்டுக்கு போய் மீட் பண்றாங்க. அவர் ஓய்வு பெற்று கொண்டார் அப்படிங்கிறதுக்காக அவர் ரூம்ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கல, அவர் அவருடைய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காரு. உங்களுக்கு பயம் வந்துருச்சு, நாமல் ராஜபக்ஷ மேல கை வைக்கிறீங்க, அவங்க குடும்பம் மேல கை வைக்கிறீங்க, பயத்தினாலதான் நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த அரசாங்கம் வந்து அவர் மேல கை வைக்க முடியாது. சரி பாப்போம், நீங்க உத்தியோகபூர்வமா ஏதாச்சும் லெட்டர் ஏதாச்சும் கொடுத்தீங்க, லெட்டர் கூட நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நாங்க தான் லெட்டர் கேட்கிறோம்ல, தாங்க, தந்தா தானே எந்திரிப்போம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய சட்டத்தரணிகள் ஒருத்தர் பேசியிருக்காரு. நீங்க கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்களேன்.
තීරණ. ඔවුන් තමන්ගේ ධූර කාලයගේ පස්සේ තමන් රාජ්‍යතාන්ත්‍රිකයන් එක්ක කරන ගනුදෙනු වලදී ඔවුන්ට නිකන් කාමරයකට වෙලා හිටපු ජනාධිපති කෙනෙකුට ඉන්න බෑ. ඉතින් මේක මේ ලෝකයේ අනුමත කරන ශිෂ්ට සම්පන්න සියලුම රාජ්‍යයන් අනුගමනය කරන සම්ප්‍රදායක්. දැන් මේ සම්ප්‍රදාය නැති කරන්න උත්සාහ කරනවා. ඒක නීතියෙන් බාධා තියෙනවා කියන එකත් අපි මතු කරලා සිටිනවා. ඒ ගැන විශේෂ පැහැදිලි කිරීමක් වෙනම මාධ්‍ය හමුවකදී කරන්නම්. හැබැයි ඉතාමත් පැහැදිලි ඔවුන් බය මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාට. ඔවුන් බයයි. ඔවුන් බයයි නැවත ජනතාව ඔවුන්ගේ මේ පච කියන පච මෝල් ටික එළිදරව් වෙනකොට දවසින් දවස මහින්ද රාජපක්ෂගේ පුතා නාමල් රාජපක්ෂ වටා එකතු වෙනවා පේනකොට ඔවුන් බයයි. ඔවුන් බයයි රාජ්‍ය තාන්ත්‍රිකයන් ඇවිල්ලා රාජපක්ෂවරු හම්බ වෙනවට. ඔවුන් ඒක නිසා මහින්ද රාජපක්ෂව නිල නොලත් විදියට නිවාස අඩස්සියට පත් කිරීමේ මෙහෙයුමක් තමයි මේ දියත් කරලා තියෙන්නේ වර්තමාන ආණ්ඩුව විසින්. ඉතාමත් පැහැදිලිව නිවාස අඩස්සියට පත් කිරීමේ කුමන්ත්‍රණයක් තමයි මේ වරප්‍රසාදේ අහිමි කිරීමේ පනත හරහා ගේන්න හදන්නේ මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාව ගෙදරට හිර කරලා තියන්න. මොකද ඕනෑම මෝඩයෙකුට තේරෙන දෙයක් තමයි මෙතුමා යුද්ධය නවත්තන්න ගත්ත තීන්දුව තීරණ නිසා අදටත් විදේශ රටවල L T T ඩයස්පෝරාව එතුමාගේ පඹයෝ පුච්චනවා, එතුමාට පහර දෙනවා පඹයන්ට, එතුමා කෙරෙහි තියෙන වෛරය මුදා හරිනවා. එහෙමනම් මේ වරප්‍රසාද ආරක්ෂාව අඩු කිරීම තුළ වැඩිම අවධානයට ලක්වන සහ වැඩිම ඒකෙන් බලපෑමට ලක්වන එකම එක පුද්ගලයා මේ රටේ ඉන්නේ ඒ මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා. ඒක නිසා ඉතා පැහැදිලිවම ආණ්ඩුව උත්සාහ කරන්නේ තමන්ගේ ජනතා අප්‍රසාදය යටපත් කරලා මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා නිවාස අඩස්සියට පත් කිරීමේ කුමන්ත්‍රණයක් මේ දියත් වෙලා තියෙන්නේ කියලා අපි ඉතා පැහැදිලිව කියනවා.
இப்படி அவர் பேசியிருக்காருங்க. இன்னைக்கு நாடாளுமன்ற அமர்வுகள் நடந்தது. இதுல ரிஷாட் பதியுதீன் அவர்கள், மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் சம்பந்தன் ஐயா அவர்கள் பத்தி, மறைந்த மாலினி பொன்சேகா நடிகை அவங்க பத்தி, லக்கி ஜெயவர்தன் அவர்கள் பத்தின உரைகள் வந்து இடம்பெற்றிருந்தது. முஜிபுர் ரஹ்மான் அவங்க பேசியிருந்தாங்க. இப்படி பல விஷயங்கள் இருந்தது. அது தொடர்பாக நம்ம அடுத்த காணொலிகளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, குட் நைட்.